உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா? மருவும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை பார்த்திடவா? சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்து மொழி சொல்லவா? சொல்லால் சொல்லும் என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா? உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா? ஏனோ நம் பை வார்த்தையேதான், ஏனதில் உன் என் மௌனமேதான். உதட்டில் சிரிப்பை தந்தாய், மனதில் கனத்தை தந்தாய். ஒரு முறை என்னை எனக்கென்று சுவாசிக்கவா, மறுமுறை உன்னை புதிதாக சுவாசிக்கவா? உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா? மருவும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை பார்த்திடவா? தீ போல் தேன் போல் சலனமேதான், மதியின் நிம்மதி சிதைவேதான். நிழலை விட்டுச் சென்றாயே, நினைவை வெட்டிச் சென்றாயே. இனி ஒரு பிறவி உன்னோடு வாழ்ந்திடவா, அதுவரை என்னை காற்றோடு சேர்த்திடவா? உனக்குள் நானே உருகும் இரவு உள்ளத்தை நான் சொல்லவா? மருவும் மனதின் ரகசிய அறையில் ஒத்திகை பார்த்திடவா? சிறுக சிறுக உன்னில் என்னை தொலைத்து மொழி சொல்லவா? சொல்லால் சொல்லும் என்னை வாட்டும் ரணமும் தேனல்லவா? ரணமும் தேனல்லவா? ரணமும் தேனல்லவா?